அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த மாதம் முதல் புதிய அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது கிடைத்துள்ளது. அதன்படி ரேஷன் கார்டில் என்ன புதிய மாற்றங்கள், ரேஷன் கடையில் என்ன புதிய பொருள் அறிமுகம் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் இரண்டு முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக ரேஷன் கடையில் பல்வேறு புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டு வராங்க. அடுத்த மாதம் முதல் தமிழ்நாடு அரசு என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்கன்னா, புதிதாக ரேஷன் கார்டு வந்து இரண்டு புள்ளி எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் அறிவிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் மட்டுமே இரண்டு புள்ளி எட்டு லட்சம் பேர் ரேஷன் கார்டு புதிதாக விண்ணப்பித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி அடுத்த மாதம் முதல் புதிய ரேஷன் அட்டை விநியோகம் செய்யும் பணி தொடங்கியுள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழ்நாடு ரேஷன் கடையில் விரைவில் புதிய பொருள் ஒன்றை விற்பனை செய்ய உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு முக்கிய அறிவிப்பு, முதல் கட்டமாக ரேஷன் கடைகளில் புதிய பொருள் அடுத்த மாதம் முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ரேஷன் கடையில் புதிதாக இனிமேல் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். தேங்காய் எண்ணெய் நேரடியாக விவசாயியிடம் வாங்கி விற்பனை செய்ய உள்ளதாக திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, ரேஷன் கார்டில் முக்கியமாக நீங்கள் கைரேகை பதிவு பண்ண பிறகுதான் பொருட்கள் வாங்கி வரீங்க. ஆனால் தற்போது வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் மாதம் முதல் அனைத்து ரேஷன் கடையிலும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள்ளாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளும் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலயமாக அனைத்து ரேஷன் கடைகளும் மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இப்போ கைரேகை செய்யப்படும் திட்டம் வந்து மக்களுக்கு புகார் அளிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு சில ரேஷன் கடைகளில் இந்த கைரேகை வந்து சரியாக பதிவாகவில்லை என குற்றம் சாட்டி வராங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள்ள அனைத்து ரேஷன் கடையிலும், அதாவது தொண்ணூறு சதவீதம் ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் கொண்டு வந்த பிறகு ரேஷன் பொருட்கள் கண்டிப்பாக திருடு போகுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அனைத்து பொருட்களும் மீந்த பொருட்கள் எல்லாமே கிடங்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.